ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Prime டைம் சீரியல் நடிகை ஒருத்தங்க இப்போ கர்ப்பமாக இருக்காங்க. அது குறித்த சந்தோஷமான செய்தியை அவங்களே பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சன் டிவியில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு தொடர் தான் சுந்தரி. ஸோ அதில் நடித்த எல்லாருமே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இதில் அனு அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமானவங்க தான் ஸ்ரீ கோபிகா. இவங்களை நம்ம அன்பேவா சீரியல்லையும் கொஞ்சம் எபிசோட் பார்த்துருப்போம். இப்போ இலக்கியா சீரியலோட ரீமேக் சீரியலான மாங்கல்யம் தந்துனானே அந்த சீரியலில் லீட் ரோலில் ஹீரோயினாக நடிச்சிட்ருக்காங்க. இவங்களுக்கு லாஸ்ட் இயரில் தான் மேரேஜ் ஆன விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நிலையில தான் ஒரு சில ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணி third picture is my favourite அப்படிங்கிற மாதிரி கேப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்ம தேர்ட் பிக்சர் போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஸோ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது குறித்த ஃபோட்டோவை அதில் இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதை பார்த்த ரசிகர்கள், சக பிரபலங்கள், எல்லா நடிகர் நடிகைகளுமே தங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ Majatamil சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை ஸ்ரீ கோபிகா அவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை கண்டிப்பாக கீழே சொல்லலாம். மேலும் இது மாதிரியான செய்திகள்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.